ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைது. ஊர் ஊராக சென்று ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றும் அன்பர் ஒருவர் ஒரு வறுமையான பாமர மக்கள் உழல்கின்ற கிராமத்திற்கு சென்று கண்ணனின் நாம சங்கீர்த்தத்தை, கண்ணனின் அருமையை, பெருமையை, பராக்கிரமத்தை விரிவாக எடுத்து உரைக்கின்றார். அந்த நேரம் பார்த்து அந்த ஊருக்கு வருகின்றான் திருடன் ஒருவன். வீடுகள் அனைத்தும் திறந்து கிடக்கின்றன, மக்கள் ஒருவரையும் காணவில்லை. ஆக இன்றைக்கு நமக்கு நல்ல வேட்டைதான் என்று அந்த வீடுகளிலே சென்று பார்த்தபோது அவன் எதிர்பார்த்த செல்வம் கிடைக்கவில்லை. சரி, வந்ததுதான் வந்து விட்டோம். மக்கள் அனைவரும் அங்கே அந்த சொற்பொழிவாளர் ஆற்றுகின்ற உரையை கேட்கின்றார்கள், நாமும் கேட்போம் என்று கூட்டத்தின் ஊடாக வந்து அவனும் அமர்கின்றான். சொற்பொழிவாளர் மேலும் தொடர்ந்து உரையை ஆற்றுகின்றார். அவன் கண்ணனின் திருமுகத்தை, கண்ணனின் பராக்கிரமத்தை, கண்ணனின் அருமையை, பெருமையை, கண்ணன் மார்பிலே அணிந்திருக்கின்ற நகைகள், கழுத்திலே அணிந்திருக்கின்ற நகைகள், காதிலே அணிந்திருக்கின்ற நகைகள், மார்பிலே அணிந்திருக்கின்ற நகைகள், இடுப்பிலே அணிந்திருக்கின்ற நகைகள், கால்களிலே அணிந்திருக்கின்ற நகைகளை விரிவாக எடுத்து உரைக்கின்றார். அதனை கேட்ட அந்த திருடனுக்கு பரம சந்தோஷம். எப்பாடு பட்டாவது நாம் அந்த கண்ணன் என்னும் செல்வ குழந்தையை கண்டுபிடித்து விட்டால், அவன் மேனி எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த நகைகளை கவர்ந்து கொண்டால் நமது வாழ்விலே வசந்தம் வீசும் என்று காத்திருந்தவன் சொற்பொழிவாளர் சொற்பொழிவு ஆற்றி முடிந்ததும் மக்கள் அனைவரும் வீட்டிற்கு சென்றவுடன் கத்தியை எடுத்து சொற்பொழிவாளர் கழுத்திலே வைத்து அந்த கண்ணன் என்னும் செல்வ குழந்தை இருக்கின்ற இடத்தை காட்டு என்று கூற, செய்வது அறியாது திகைத்த அந்த சொற்பொழிவாளர் தப்பித்தால் போதும் என்று அருகிலே இருக்கின்ற சோலையை காட்டி, இன்னும் சிறிது நேரத்திலே கண்ணன் வந்து விடுவான், அவனை நீ பிடித்துக்கொள், தற்போது என்னை விட்டுவிடு என்று உயிர் பயத்திலே தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓட்டம் எடுத்து ஓடத் தொடங்குகின்றார். சொற்பொழிவாளரின் வார்த்தையை உண்மை என்று நம்பிய அந்த திருடன் ஒரு மரவிலே அமர்ந்து கண்ணன் வருவான், கண்ணன் வருவான், கண்ணன் வருவான் என்று காத்து கொண்டிருக்கின்றான். பகல் மறைந்து நடு இரவு வந்து விடுகின்றது. இரவிலே குழந்தை வரும் ஓசை கேட்கின்றது, சதங்கை ஒலி கேட்கின்றது, உருவம் தெரியவில்லை. கண்ணா கண்ணா கண்ணா, எப்போது வருவாய் கண்ணா என்று அந்த திருடன் அரற்றுகின்றான்.
கண்ணனின் திருமுகம், கண்ணனின் திருமேனி அவனுக்கு தெரிகின்றது. அவன் கேட்காமலே கண்ணன் திருடன் என்னும் அன்பனுக்காக தனது நகைகளை கழற்றி கொடுக்கின்றான். நகைகளை மூட்டையாக கட்டி கொண்டு திருடன் வரும்போது எதிரே அந்த சொற்பொழிவாளர் வருகின்றார். அந்த திருடன் அந்த சொற்பொழிவாளரை பார்த்து, உமக்கு கோடான கோடி நன்றிகள் என்று கூற, நடந்த சம்பவத்தை அறிந்த அந்த சொற்பொழிவாளர், எனக்கும் கண்ணனை காட்டு என்று அந்த திருடனை அழைத்து கொண்டு அந்த சோலை இருக்கும் இடத்திற்கு வந்து கண்ணா கண்ணா என்று அந்த சொற்பொழிவாளரும் அரற்றுகின்றார். அங்கே குழந்தை நடக்கின்ற ஓசை கேட்கின்றது, சதங்கையின் ஒளியும் கேட்கின்றது. ஆனால் கண்ணனின் திருமுகம் மட்டும் காணவில்லை. சொற்பொழிவாளர் மேலும் தொடர்ந்து அரற்றுகின்றார். எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் ஊர் ஊராக சென்று உனது அருமை பெருமைகளை, உனது பராக்கிரமத்தை, உனது வீரத்தை மக்களுக்கு எடுத்து உரைத்தேன். ஆனால் ஒன்றும் அறியாத சாதாரண இந்த பாமர திருடனுக்கு நீ காட்சி அளித்தாய், எனக்கு நீ இன்னும் காட்சி அளிக்கவில்லையே என்று அந்த சொற்பொழிவாளர் அரற்றிய போது அசரீரி ஒன்று தோன்றியது. நீ உயிர் பயத்திலே உன்னை அறியாமலே தெரிந்தோ தெரியாமலோ திருடனுக்கு இந்த சோலையிலே கண்ணன் வருவான் என்று கூறிவிட்டாய். அவனும் என்மேல் நம்பிக்கை வைத்து கண்ணன் வருவான் கண்ணன் வருவான் என்று காத்திருந்தான். அவனது உண்மையான பக்திக்கு மெச்சி நான் அவனுக்கு காட்சியளித்தேன் என்று அந்த அசரீரி மூலமாக கண்ணன் எடுத்து உரைக்கின்றார். மேலும் அந்த சொற்பொழிவாளர் எனக்கு காட்சி தரவில்லையே, எனக்கு காட்சி தரவில்லையே என்று அரற்றிய போது அருகிலே இருந்த திருடன் அதோ அங்கே கண்ணன் தென்படுகின்றான் என்று சொற்பொழிவாளரின் கையை தொட்டதுதான் தாமதம். அங்கே கண்ணன் அந்த சொற்பொழிவாளருக்கும் காட்சி அளித்தான். கண்ணன் கீதையிலே கூறுகின்றான், என்னை நோக்கி அன்பன் ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் அவனை நோக்கி 9 அடி எடுத்து வைப்பேன் என்று மேலும் ஜலம் பத்திரம் என்றும் கூறுகின்றார். ஒரு துளி ஜலம் என்கின்ற நீர் ஒரே ஒரு பத்திரம் என்கின்ற சிறு இலை, இது மட்டும் போதும். உண்மையான அன்பு கொண்டு என்னை அர்ச்சித்தால் அவர்களை நான் காப்பாற்ற ஓடோடி வருவேன் என்று கண்ணன் கீதையிலே கூறுகின்றான். ஓம் நமச்சிவாய். ஆடிய பா.